கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். விடாது கருப்பு அப்படின்வாங்க. விடாது கருப்பு, யாருக்கு கருப்பு விட்டாலும் கும்பத்துக்கு விடாதப்பா. கும்பராசிக்காரர்களுக்கு கல்யாணத்துக்கு ஏக தூரம். ஒண்ணு கல்யாணம் லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். கல்யாணத்துக்காக வெயிட் பண்ற லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம் தான் நிறைய இருக்கும். கல்யாணம் பண்ணி ரொம்ப துன்பத்துல யார் இருக்காங்கன்னா அதுலயும் கும்பம் தான் இருப்பாங்க. சார் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் சார், அங்கதான்டா உனக்கு ஆப்பு அப்படின்வான். இப்ப யோசிப்பான், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நான் லவ் பண்ணிருக்க கூடாது, எத்தனையோ தடை வந்ததுங்க, ஆனா கல்யாணத்தை பண்ணி தொலைச்சு விட்டேன். இப்படி ஆகும்னு எனக்கு அப்ப தெரியாது. யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியுங்கிற. ஏன்னா உங்க ராசிக்கு 5வது இடத்துல புதன், 7வது இடத்துல யார் இருக்கா? பெரிய வில்லங்கம் சூரியன். அப்ப கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு கும்பத்திற்கு கௌரவம் போயிடும். இது உண்மையிலே ஓப்பன் டாக்கு. அப்ப கல்யாண வாழ்க்கை அப்படின்னாலே பெத்த அப்பா அம்மாவை எதிர்த்துக்கிற மாதிரி ஆயிடும். பெத்த அப்பாவே அது வரைக்கும் 10 ரூபா பணம் கொடுத்துட்டு இருக்கிறதோ கல்யாணத்துக்கு பிறகு கொடுக்க மாட்டேன்னு. இல்ல எனக்கு நீ என்ன எனக்கு ஒத்தாசை பண்ணுவார். பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைங்களுக்குமே பிரச்சனை வந்துடும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதுதான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பிரச்சனை, பிரச்சனையோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கு. தலகாணி இருக்கோ இல்லையோ தூங்கும் போது பிரச்சனை இருக்கும் தலகாணிக்கும் பதில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிராளிகளால் பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரவங்க எல்லாம் மேக்சிமம் சன்னியாசம் வாங்கிக்கலாம். இது ஒரு விதத்துல நல்லது. கும்பராசிக்காரவங்க என்னைக்காவது தனித்து செயல்பட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அவங்கள யாரும் எதுவுமே சொல்லாம அவங்களா ஒரு பிளான் பண்ணி செஞ்சாங்கன்னா வெற்றி பெற்றுடுவாங்க.
அவங்கள தடையே இருக்கக்கூடாது. அதான் கும்பராசி. ஆனா கும்பராசிக்கு யாராவது யோசனை சொல்றேன்னு பக்கத்துல வந்தா கூட அப்புறமா இவங்க யோசிக்கிறது எதுவுமே நடக்காது. செவனேன்னு கும்பராசிக்காரவங்க பிளான் போடுறதை நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா நம்ம தான் ஒரு பிளான் போட்டாலும் நடக்க மாட்டேங்குது, நீங்களே பிளான் போடுங்க, முடிஞ்சு போச்சு. அந்த அந்த யோசிக்கிற நேரத்தையாவது நான் மிச்சப்படுத்திக்கிறேனே, அதாவது ஒரு சந்தோஷம் தானே எனக்கு. எப்படி இருந்தாலும் யோசிச்சு யோசிச்சு ஏமாந்து போறேன். நான் எது பிளான் போட்டாலும் நீங்க புரோட்டா சூரி ஒரு படத்துல புரோட்டா சாப்பிடுவாரு, அவர் 50 கரெக்டா முடிச்சிருப்பாரு. அங்கேருந்து அந்த ஹோட்டல்கார் பெரிய புத்திசாலி அங்கேருந்து வந்து என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் அதாவது பார்த்தீங்கன்னா இல்ல 50 இல்ல போய் சொல்றேன் அப்படின்னாரு. உடனே ஒரு கும்பராசி இவர் என்ன சொல்லுவாரு, எல்லா கோட்டையால திருப்பி முதல்ல இருந்து போடும். எதுக்கு துணிஞ்சவர் அப்பா? இதோ கும்பராசி. கும்பராசி எதுக்கு துணிஞ்சவங்க தானே நீங்க? சிங்கிள் பேரண்டா இருக்கிறதுலயும் துணிஞ்சவங்க தான். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், சிங்கிள் பேரண்டா இருக்க பிடிக்காதவர்கள் கும்பராசி. தூங்கும் போது கூட ஒரு தலகாணியாவது பக்கத்துல இருக்கணும். யாராவது ஒரு துணை இல்லைன்னா இருட்டை கண்டாலே கும்பத்துக்கு பயம். இருட்டுனாலே கும்பத்துக்கு பயமா இருக்கும். எப்பேற்பட்ட வில்லனையும் சந்திச்சிடலாம், இருட்டை பார்க்க முடியாது. ஃபேன் இல்லைன்னா கும்பத்துக்கு பயம். ஒரு மரணத்தை போய் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். காத்து இல்லைன்னா கும்பத்துக்கு மரணத்தை பார்த்த மாதிரி இருக்கும். லைட் இல்லைன்னா கும்பத்துக்கு சுடுகாட்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்படிதான் கும்பராசிக்காரர்கள் பயந்து வாழ்பவர்கள். ஆனா அவங்களுக்கு தேவை ஒரு அனுதாபமான ஒரு உறவு, ஆறுதலான ஒரு உறவு. இது கிடைக்காது. அப்ப சிங்கிள் பேரண்ட் நிலை இதுலதான் ஏற்படுது. பெரும்பகுதி விவாகரத்து, பெரும்பகுதி டைவோர்ஸ் பாத்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கும். அப்ப இதுக்கு என்ன காரணம்னா அஞ்சாவது வீடு புதன். இவங்க சொல்றத அவங்க எதிராளி கேட்கவே மாட்டாங்க, சான்ஸே கிடையாது. ஏழாவது வீடு சூரியனுடைய வீடு. அப்ப நம்ம கல்யாண வாழ்க்கையில பொருத்தம் பார்க்கறத விட ரொம்ப கவனமா கேட்டுக்குங்க. கல்யாண வாழ்க்கையில பொருத்தம் பார்க்கும் போது ஏழாம் இடம் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா திருப்பி வம்ப நீங்களே விலை கொடுத்து வாங்குறீங்கன்னு அர்த்தம். சரி சார், நாங்கெல்லாம் கல்யாணம் ஆகி 25 வருஷம் 30 வருஷம் ஆகுது, நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டா, நீங்க 2 வருஷம் ஆனா கூட வருஷா வருஷம் உங்க ராசிக்கு அஞ்சாவது இடம் ஏழாவது இடத்துல யாரு வராங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. எப்படி இருந்தாலும் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்துக்கு யாரு வராங்கன்னு பார்த்தா அவங்க எத்தனை வருஷம் இருக்காங்கன்னு தெரியும். அத்தனை வருஷம் வரைக்கும் திரும்பி பார்க்க வேணாம், பயப்படாதீங்க. அப்ப தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கணும், எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது கல்யாண வாழ்க்கையில. ஆனா கும்பராசிக்காரவங்க எதையும் மறைக்கணும்னு ஆசையே படாதீங்க. நீங்க எதை மறைச்சாலும் தெரிஞ்சிடும். அதனால உங்கள்கிட்ட போய் வேலை செய்யாது, ரொம்ப நாள் போய் வேலை செய்யாது. கும்பத்துக்கு போய் வேலை செய்யாது. நீங்களே உண்மையை சொல்லிடுவீங்க. அப்ப அஞ்சாவது இடங்கிறது புத்திசாலித்தனம். புதன் இருக்கார், உங்க புத்தி நல்ல வழிக்கு செலவுப்படும். ஆனா நீங்க தான் அதை செஞ்சீங்கன்னு சொன்னா அவன் ஒத்துக்க மாட்டான்.
அதாவது எல்லாம் நீங்க ரெடி பண்ணி கொடுத்தாலும் இன்னொருத்தவங்க பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏழாவது இடம் உங்களுக்கு சிம்ம ராசி. நீங்க பேர் புகழ் ஆசையே பட முடியாது. உங்களை 4 பேர் நகைச்சுவையா பேசி அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. பரவாயில்லப்பா, நம்மளை வச்சு 4 பேர் சந்தோஷமா இருக்காங்களேன்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கணும். அப்ப இப்படிதான் கும்பராசியோட நிலைமை போகும். இதுல சிங்கிள் பேரண்ட் நிலை ஏன் அதிகமா உருவாகுது அப்படின்னா இந்த நிலை இருக்கிறதுனால 5 7 சாதகம் இல்லாம போயிடும். அப்ப ரொம்ப கவனமா பாத்துக்குங்க. கல்யாண வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும்னா கும்பராசி விட்டு கொடுக்கறது கிடையாது. விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. கண்டுக்காமே போயிடும். கல்யாணம் ஆன மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணவே கூடாது. நீங்க பேச்சுலரா இருக்கிற மாதிரியே இருந்து கல்யாண வாழ்க்கையில இருக்கணும். அப்பதான் கல்யாண வாழ்க்கை உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்பதான் நீங்க சிங்கிள் பேரண்டா இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க கண்டுக்கிட்டீங்க, இந்த படத்துல வர அப்பா மாதிரி படத்துல வர அம்மா மாதிரிலாம் நீங்களும் இருந்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட் தான். பார்த்திருக்கீங்களா? அப்ப என்ன, அதிகபட்சமா 5 உங்களுடைய அறிவு. நீங்க ஒண்ணு நல்லா யோசிச்சா கூட உங்க பேர்கிட்ட உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க முதல்ல என்ன தெரியுமா சொல்லணும், ஏங்க நான் இப்படி யோசிக்கிறேன், நீங்க இதை செஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு விருப்பம்னா செய்யுங்க அப்படின்னு சொல்றதை விட, ஏங்க நீங்க இப்படி தானே யோசிப்பீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கணும். எப்படி ஐடியா பார்த்தீங்களா? நான் இப்படி யோசிச்சேன், நீங்க இதை செய்யுங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றதை விட, ஏங்க நீங்க இப்படி தானே யோசிப்பீங்க இந்த விஷயத்த அப்படின்னா அது உண்மையா? ஆமா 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 நான் தான் அப்படிதான் யோசிப்பேன்னு வீட்டுக்காரர். இதே நீங்க கும்பராசியா வீட்டுக்காரர் இருந்து மனைவி வந்து வேற ராசியா இருக்காங்கன்னா அப்ப நீங்க சொல்லணும், ஏமா நீ இந்த இடத்துல இப்படி தானே யோசிப்ப அப்படின்னா பிளான் ஓவர், சூப்பர், நீங்க தான் சக்சஸ். உங்க இல்லற வாழ்க்கையில இருந்த பிரச்சனை அன்னைக்கு முடிஞ்சிடும், அன்னைய பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அதே புத்திசாலியா நீங்க வெளியில காட்டிக்கணும்னு ஆசையே பட்டுறாதீங்க. இல்லற வாழ்க்கையில புத்திசாலியா இருக்கணும்னு ஆசையே பட்டுறாதீங்க. ஆசைப்பட்ட டிவோர்ஸ், இல்லைன்னா அன்றைய நாள் டிவோர்ஸ். விவாகரத்துங்கிறது கும்பராசிக்கு மேக்சிமம் வராது. ஏன் வராதுன்னா ரொம்ப போராடுவாங்க, ரொம்ப போராடிதான் டிவோர்ஸுக்குள்ள போவாங்க. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க, நாங்க டிவோர்ஸ் ஆகாம போறதுக்கு என்னென்னலாம் விட்டு கொடுக்கணும், எவ்வளவு கஷ்டத்தை வேணாலும் சந்திச்சுக்கலாம், இதெல்லாம் பண்ணுவாங்க. கடைசி கட்டத்திலே டிவோர்ஸ் ஆகுதுன்னா இந்த ப்ராப்ளம் தான். அப்ப 5வது இடம் 7வது இடத்தை ஜோதிட ரீதியா நீங்க பார்த்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு ஆட்சிநாதன் சனியா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் நீங்க வச்சிருப்பீங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு மத்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ரூல்ஸை நீங்க டிராவல் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப கனகச்சிதமா சொல்றேன். அவசியம் கும்பராசிக்காரர்கள் சிவன் பார்வதி வழிபாடு அவசியம் பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு போனா சிவன் பார்வதி சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு வாங்க. ரெண்டு பேர்ட்டையும் பிரார்த்தனை பண்ணுங்க.
அவசியம் கும்பராசிக்காரர்கள் சிவன் பார்வதி வழிபாடு, விநாயகர் முருகன் சண்டிகேஸ்வரர் வழிபாடு அவசியம் செய்யணும். பெருமாள் கோவிலுக்கு போனா நாங்க தாயாரை பார்க்கணும், பெருமாளை பார்க்கணும். தாயார் பெருமாள் ஒரு நாள் கூட ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீ ஒரு சாமி மட்டும் பார்த்துட்டு கூட்டமா இருக்குன்னு கூட வந்துடக்கூடாது. அதே மாதிரி கோயிலுக்கு போகும்போதோ சாமி கும்பிடும் போதோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ கண்டிப்பா கும்பராசிக்காரவங்க ஏதாவது ஒண்ணு மறந்துட்டு போவீங்க. திருப்பி அதை எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துடாதீங்க. மறந்துட்டு போனா பரவாயில்லன்ட்டு போகும், அதுல ஒரு பிரச்சனை வந்துடும். அப்ப இல்லற வாழ்க்கையில் சிங்கிள் பேரண்டா இருக்கிற உங்களுக்கு மாற்றம் ஏற்படணும்னா சிவனை குடும்ப சகிதமா வழிபாடு பண்ணுங்க. ஃபேமிலி ரீதி நீங்களும் ஃபேமிலியா போங்க, தனியா போகாதீங்க. பெருமாளை ஃபேமிலியா போய் பாருங்க. அப்ப தாயாரை பார்க்கணும், பெருமாளை பார்க்கணும். இந்த ரெண்டு வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்யுங்க. வாரம் ஒரு தடவை திருத்தல வழிபாடு, எந்த சுவாமி எந்த சிவன் கோயிலுக்கு வேணாலும் போங்க. ஆனா பெருமாளையும் தாயாரையும் பார்க்கணும், சிவனையும் அம்பாளையும் பார்க்கணும். இதுல அவளோட எல்லா ஃபேமிலியில உள்ள எல்லாரையும் பார்த்துட்டு வரணும். அப்பதான் உங்க ஃபேமிலி வாழ்க்கை நல்லா இருக்கும். நிச்சயமாக விடை கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். கும்பத்திற்கு ஜாக்பாட் உண்டு. இன்னுமே நீங்க சிங்கிள் பேரண்டா இருந்தா கடவுள் உங்க தோளை தட்டி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுப்பார். உங்களை சிங்கிள் பேரண்டா வரவிடாம தடுப்பார். சிங்கிள் பேரண்டா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான நேரம் இந்த நேரம் ஆரம்பம். உங்களை புரிதல், உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நபர் இப்போ வருவாங்க. இது நிச்சயம் நடக்கும், நல்லதே நடக்கும்.